Welcome to my channel. இன்றைக்கி நான் பலா மரத்தை பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன பலா மரம். ஒரு நம்ம 4.5 அடி தான் இருக்கும் இந்த ஹைட்டு. மரமும் அவ்வளோ ஒன்றும் பெருக்கலை, கை மொத்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் அதில் பாருங்கள், ஒரு காய் காய்ச்சிருக்கு. பலாப்பழம்னா யாருக்குமே பிடிக்கலன்னு பலாப்பழத்தை சொல்ல முடியாது. ஏன்னா பலாப்பழம் தோட்டத்தில் வந்து கரடுமுரடாக இருந்தால் கூட சுளைகள் வந்து பார்க்கும்போது பழம் பழுத்துருச்சுன்னா நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அவ்வளோ மணம் வீசுது. இப்போ நம்ம இங்கே திருச்சி டு சென்னையெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் பலாப்பழமாகவே இருக்குது. பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தில் ஒரே ஒரு பழம் காய்ச்சிருக்குது. இது வந்து செடி, அதாவது விதையிலேருந்து வந்தது தான், விதை போட்டு வந்தது தான் இது. ரொம்ப கஷ்டம் எங்கள் மண்ணுக்கு, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள மண்ணுக்கு வந்து பலா மரம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நான் நிறைய விதை போட்டு போட்டு முளைச்சி எல்லாமே காஞ்சி ஒரு அடி 2 அடி வரும். அதுக்கு பிறகு அது இந்த மாதிரி மஞ்சளாக இலை வரும், இல்லை அப்படியே எல்லாம் பழுத்து கொட்டி இலை கொட்டின பிறகு செடியும் காஞ்சி போகும். அந்த மாதிரி ஆகிடுது. நல்லா குழி வெட்டி நல்லா பாட்டில் வந்து விதை நல்லா கோக்கோபீட்டு மண்புழு உரம் செம்மண் கலவை எல்லாம் கலந்து போட்டு தான் அந்த விதையை நட்டு வச்சேன். விதை வந்து நல்லா வந்துடுச்சு. விதை வந்த பிறகு நல்லா கொஞ்சம் ஒரு அடி வந்த பிறகு எடுத்தால் தரையில் நட்டாச்சு. தரையில் நட்ட பிறகு இப்போ தான் கொஞ்சம் அது ஸ்ட்ரென்த்தோடு வருது. ஆனாலும் அவ்வளோ பண்ருட்டி அந்த பக்கமெல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி இது வந்து ஃபாஸ்ட்டாக வரல, ரொம்ப ஸ்லோ தான். எப்படி பழக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இது கஷ்டமாக இருக்குது. தண்ணி விட்டாலும் பிரச்சனையாக இருக்குது, தண்ணி இல்லைனாலும் பிரச்சனையாக இருக்குது, உரம் போட்டாலும் பிரச்சனை, போடாட்டியும் பிரச்சனை. ஏதோ ஒன்று தப்பி வந்திருக்குது. சின்ன மரம் தான், இன்னும் மரம் பெருக்கலை, இலையும் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.